மிகிந்தலை மலைக்குன்றுல திஸ்ஸ மன்னனை வந்து இந்த மிகிந்து ஆமுதுரு சந்திச்சதுக்கு பின்பு ஏழு நாட்கள் அவர்களுக்கு உபதேசம் பண்றாங்க. அந்த உபதேசம் பண்ற காலங்கள்ல ஒவ்வொருத்தர் படிப்படியா படிப்படியா இவங்களுடைய போதனைகளை ஏற்றுக்கொள்றாங்க.
மொத்தமாக எட்டாயிரத்தி அஞ்சூறு பேர் ஏழு நாட்கள் முடியும் போது இவருடைய போதனையை ஏற்றுக்கொள்றாங்க.
இதன் பின்னான காலங்கள்ல தான் திஸ்ஸ மன்னனுக்கு தேவநம்பிய என்பதான ஒரு பட்டம் வழங்கப்பட்டு Dewanampiyathissa மன்னன்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சோ இதன் போது இந்த ஏழு நாட்கள் உபதேசிக்கிறதுக்கு முன்னதாக தேவநாம்பிய திஸ்ஸவை வந்து முன்னால அமர்த்தி அவர்கிட்ட இந்த பிரதான பிக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, இவர் உண்மையில வந்து ஞானம் பொருந்தியவரா, உண்மையில் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வந்து இவர்களுக்கு இருக்கான்னு சொல்லி பார்க்கும்படிதான் அவர் கேள்வி கேட்கிறாரு. பிரதானமாக நான்கு கேள்விகளை முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, திஸ்ஸ இந்த இடத்துல இருக்கிறதான மரம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு திஸ்ஸ மன்னன் என்ன சொல்றான்னு சொன்னா, இது மாங்காய் மரம் சுவாமி அப்படிங்கிறாரு. உடனே அவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாங்காய் மரம் அல்லாத வேறு மாங்காய் மரம் இது போன்று இருக்கா அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாரு, ஆமா சுவாமி இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மரம் அல்லாத வேறு மாங்காய் மரம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கிறாரு மூன்றாவதாக, அந்த மாங்காய் மரம் அல்லாத அது போன்ற வேறு மரங்களும் இருக்கா அப்படின்னு. அவர் ஞானமாக பதில் சொல்றாரு, அநேக மரங்கள் இருக்கு சுவாமி, ஆனால் எல்லாமே மாமரம் கிடையாது அப்படின்னு சொல்லி. சரி, நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கிறாரு, அந்த மரமும் அல்லாத வேறு மரங்களும் அல்லாத மரம் இங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொல்றாரு, இதோ இந்த மாமரம் இருக்கே அப்படின்னு சொல்லி. இது அவர் கேட்ட சாதுரியமான கேள்விக்கு ஞானமான பதிலா இருந்ததுனால இவர் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ள தகுதி உடையவர்னு சொல்லி அவருக்கு புத்த காரியங்கள் எல்லாம் போதிக்கிறாரு. அவருக்கு சுல்லஹத்தி பத்தோபம என்பதான ஒரு சூத்திரத்தை போதிச்சு புத்த மதத்தை ஏற்படுத்தி விடுறாரு. இதன் பின்புதான் இலங்கையில வந்து புத்த மதங்கள் வந்து பரவ ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம இலங்கையில முதல் முதல் ஒரு தூபி கட்டப்படுது அனுராதபுரத்துல, தூப்பாராம என்று சொல்லி. அந்த தூபி கட்டப்படுவதற்கு புத்த பெருமானுடைய எலும்புகள் கூட கொண்டு வந்து கொடுக்கப்படுது. இதன் பின்புதான் இலங்கையில வந்து புத்த மதம் தீவிரமாக பரவ ஆரம்பிக்குது. இலங்கையில முதல் முதல் கட்டப்பட்டதான அந்த தூபி கூட அனுராதபுரத்துல தான் இருக்கு. தூப்பாராம தூபி Dewanampiyathissa மன்னனால கட்டப்பட்டுச்சு. இந்த சம்பவங்களை அடிப்படையா வச்சுதான் இந்த பொசன் போய வந்து பௌத்த மக்களுக்கு மிகவும் விசேஷித்தமான ஒரு நாளாக இருக்குது. ஏன்னு சொன்னா புத்த மதம் இலங்கைக்கு வந்ததான ஒரு நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இதே பொசன் நாள்ல தான் பிசவதேவி கூட புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு கூட சொல்லப்படுது. எனவே இந்த பொசன் நாள் வந்து பௌத்தர்களுக்கு மிகவும் விசேஷித்தமான ஒரு நாளாக இருக்கு. அதுவும் அனுராதபுரத்துல அனுராதபுரத்துல மிகுந்தலை என்றதான மலைக்குன்றுல மிக மிக அதிகமான மக்கள் கூட்டம் வந்து குவிகிறதான ஒரு நாளா இருக்கு.